இந்த கதையை கேட்ட பிறகு ராத்திரி ஜன்னலை திறக்க உங்களுக்கு தைரியம் வருமான்னு தெரியல. ஏன்னா இது ஒரு ஊர் முழுக்க நம்ப வைக்கப்பட்ட ஜெகதம்பா என்ற ஒரு ஆன்மாவோட கதை. சுமார் 50 வருடங்களுக்கு முன்பு இந்த ஊரில் ஜெகதம்பா என்ற ஒரு பெண் அகால மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவள் சாவு சாதாரணமாக இல்லை. அந்த சம்பவத்துக்கு பிறகு அவளோட ஆன்மா அமைதி அடையலைன்னு ஊரில் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஜெகதம்பாள் எப்போ வேண்டுமானாலும் ஊருக்கு வருவான்னு ஒரு பயம் மெதுவாக ஊர் முழுக்க பரவி இருந்துச்சு. அதே காலகட்டத்தில் கண்ணம்மாள் என்ற பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. அவங்க தலைப்பிரசவத்துக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கர்ப்பிணி பெண் என்பதால் யாரும் அவங்கள அந்த கதையால் சொல்லி பயமுறுத்தக்கூடாதுன்னு சில விஷயங்களை மறைச்சி வச்சுருந்தாங்க. அந்த நாள் இரவு ஊரே ஒரு மயான அமைதி. எல்லோரும் தூங்கிக்கிட்டு இருந்த நேரம் திடீர்னு சுடுகாட்டு நாய்கள் குரைக்கும் சத்தம். அது சாதாரண குரைப்பு மாதிரி இல்லை, ஏதோ எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதோடு சேர்ந்து பூச்சிகளோட சத்தம், காற்றோட ஓசை. கண்ணம்மாளுக்கு மனசு பூரா ஒரே அழுத்தமான பயம். கடவுளை வேண்ட ஆரம்பித்தாங்க. சத்தம் நின்ன மாதிரி தோணிச்சு. ஆனால் அவங்க காதில் மட்டும் ஒரு வித்தியாசமான ஓசை. இரும்பு சங்கிலி இழுக்கும் சத்தம், ஏதோ ஒரு உருளை உருள்ற மாதிரியான ஒரு சத்தம், காற்றில் ஏதோ மிதக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணிச்சு. சத்தம் ரோட்டில் இருந்து வந்தது. கண்ணம்மாள் மெதுவாக ஜன்னலை திறந்து பார்த்தாங்க. அந்த இருட்டில் திடீர்னு ஒரு வெளிச்சம். உற்று பார்த்தா 4 கருப்பு உருவங்கள் சங்கிலியால் ஒரு வெள்ளை உருளையை இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த உருளை தரையில் இல்லை, காற்றில் மிதந்துக்கிட்டு உருளுது. அந்த 4 உருவங்களும் தரையில் காலே படாமல் மிதந்துக்கிட்டே நடந்தது. சங்கிலி சத்தம், உருளை சத்தம், மொத்த ரோடும் அதிர்ந்தது. திடீர்னு அந்த வெள்ளை உருளை அவங்க கையிலிருந்து தப்பிச்சு வேகமாக பறந்தது. அந்த 4 உருவங்கள் அதை இழுத்து பிடிக்க ஓடினது. அந்த நேரத்தில் தூரத்தில் யாரோ அலறும் சத்தம், டொம்மு டொம்மு என்று பொருள்கள் உடையிற சத்தம் வேறு கேட்டது. சில வீட்டுக்குள்ள பொருள்கள் தானாக நகர ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் எல்லோருக்கும் புரிஞ்சது, அது ஜெகதம்பாள் தான். அவளோட ஆன்மா அவள் வாழ்ந்த இடங்களை தேடி சுற்றி சுற்றி அலைந்து கொண்டிருந்தது.
சற்று நேரத்திற்கு பிறகு அந்த உருவம் மெது மெதுவாக சுடுகாடு நோக்கி திரும்பி போனது. கண்ணம்மாள் வீட்டில் இருந்த எல்லோரையும் எழுப்பி ஜன்னலுக்கு அருகே அழைச்சாங்க. இந்த பக்கம் ஏதோ ஒரு உருவம் வெள்ளையாகவும் கருப்பாகவும் போனதாக சொன்னாங்க அவங்க கிட்ட. அவங்க எல்லாரும் பயந்துக்கிட்டே ஜன்னல் அருகில் வந்து இருந்து அதை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அது மீண்டும் அந்த வீட்டை கடந்து சென்பதை அனைவரும் நேரில் பார்த்தார்கள். அந்த நாள் வரை ஜெகதம்பாள் கதையை யாருமே நம்பலை. ஆனால் அன்னைக்கு நேரில் பார்த்த பிறகு யாரும் வெளியே போகலை, யாரும் பேசவில்லை. பயம் ஊர் முழுக்க ஒரே அமைதியாக இருந்துச்சு. இன்னும் அந்த ஊரில் ராத்திரி சங்கிலி சத்தம் கேட்டால் அவங்க சொல்கிற ஒரே விஷயம், ஜெகதம்பாள் வந்துட்டா.